பிரியமானவர்களே, ஒருவர் யார் உதவியும் இல்லாமல் சுகவீனமாக இருந்த நிலையில் வீட்டில் விளக்கு போடக்கூட ஆள் இல்லாமல் இருட்டிலே இருந்த அவரை ஒருவர் கண்டு அவரை இருட்டிலிருந்தும் சுகவீனத்திலிருந்தும் விடுதலையாக்கி நல்ல வாழ்வை அருளினார். விடுதலையை பார்த்து அவரும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆகவே விடுதலை நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் 12ஆம் அதிகாரம் 6 முதல் 11 வசனங்களை நாம் வாசிப்போம். ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு 2 சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு 2 சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். காவற்காரரும் கதவுக்கு முன்னிருந்து சிறைச்சாலையை காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்றான். அவன் அந்தபடியே செய்தான். தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா என்றான். அந்தபடியே அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று தூதனால் செய்யப்பட்டது மெய்யென்று அறியாமல் தான் ஒரு தரிசனம் காண்கிறதாக நினைத்தான். அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள். உடனே தூதன் அவனை விட்டு போய்விட்டான். பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது, ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான். இந்த பகுதிக்கு நாம் பேதுரு விடுதலையாக்கப்படல் என்கின்ற தலைப்பிலே நாம் பார்க்கலாம். பேதுரு ஆண்டவருடைய அப்போஸ்தலன் என்ற ஒரே காரணத்தால் அவனை சிறையில் அடைத்து கடுங்காவலில் வைத்திருந்தனர். ஏரோது அவனை கஷ்டப்படுத்த சிறையிலிட்டான். ஆனால் ஆண்டவர் அவனை விடுதலையாக்கினார் என்று நாம் காண்கிறோம். வசனம் 7 நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய தூதனை பேதுருவிடம் அனுப்புகின்றார், பேதுருவை விடுவிப்பதற்காக. தூதன் பேதுருவை சரியான முறையில் வழி நடத்தினார். விழாவிலே தட்டி எழுப்பினான். 8வது வசனத்தில், உன் அரையை கட்டு, உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள், உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா என்ற அந்த தூதனின் எல்லா கட்டளைகளுக்கும் விசுவாசத்தோடு பேதுரு கீழ்ப்படிந்தான் என்பதை நாம் பார்க்கிறோம்.
நாமும் ஆண்டவரின் கட்டளைக்கு விசுவாசத்துடன் கீழ்ப்படிந்தால் நமக்கும் விடுதலை கிடைக்கும் என்று நாம் காண்கிறோம். வசனம் 10இலே நாம் பார்க்கும் பொழுது, முதலாம் இரண்டாம் காவலை கடந்து அந்த இருப்பு கதவண்டை வந்தபோது அது தானாக திறந்தது என்று நாம் காண்கிறோம். இந்த இடத்தில் ஆண்டவரின் வழி நடத்துதலையும் வல்லமையையும் காண முடிகிறது. இரும்பு கதவு தானாய் திறவுண்டது போல நமக்கு முன்னும் நம்மை விடுதலை அடைய விடாமல், முன்னேற விடாமல் தடையாக இருக்கும் எந்த கதவுகளும் ஆண்டவரின் வல்லமையால் திறக்கப்படும் என்று நாமும் நம்புவோம். வசனம் 10இலே நாம் பார்க்கும் பொழுது, தூதனின் வேலை முடிந்ததும் பேதுருவை விட்டு தூதன் போய்விட்டான். ஆண்டவரும் நம்முடன் இருந்து நம்மை பயிற்றுவிப்பார். இனி நாமாக நமது காலில் நிற்க வேண்டும் என்று சற்று காலம் அவர் விலகி நிற்பார். கர்த்தர் விடுவிப்பவராக இருக்கின்றார். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, பாவத்தினால் சிறைப்பிடித்திருக்கும் என்னை விடுதலையாக்கும் ஆண்டவரே. ஆமேன்.